பார்வதியுடைய வெளியுலக வாழ்க்கைக்கு வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை ஆரம்பிச்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவுடைய முடிவுல உங்களுக்கே தெளிவா புரியும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 4 வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் கால் எடுத்து வச்சுட்டாங்க. அமித் பார்கவ், திவ்யா கணேஷ், பிரஜன் மற்றும் சாண்ட்ரா. இதுல 2 பெண்கள், ஒருத்தங்க திவ்யா கணேஷ், இன்னொருத்தங்க சாண்ட்ரா. இந்த திவ்யா கணேஷை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில எனக்கு அவங்கள எப்படி தெரியும் அப்படின்னா, அன்னம் அப்படின்னு ஒரு சீரியல், அந்த சீரியல்ல கார்பரேஷன் அதிகாரியா நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு காதல் கதை நடந்திருக்கும். அந்த காதல் கதையில காதலன் வந்து அவங்கள விட்டுட்டு போயிடுவான். அந்த காதலனே தனக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அந்த காதலனுக்கு இன்னொரு பெண்ணோட திருமணம் நடந்துரும். அப்ப அந்த காதலனை பழி வாங்கக்கூடிய ஒரு கியூட்டான வில்லி ரோல்ல வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் கிடையாது, அவங்க வந்து பிக் பாஸ் வீட்டுக்குமே வேற லெவல்ல கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். ஏன்னா அவங்க பேசுறதுலே தெரியுது ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன். நான் பல பேருடைய மாஸ்கை கிழிக்கிறதுக்காக தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே வர்றேன். குறிப்பாக கமருதீனோட அவங்க 2 வருடம் டிராவல் பண்ணியிருக்காங்க. கமருதீனோட சேர்ந்து நடிச்சும் இருக்காங்க. அப்ப கமருதீனை பற்றி பல விஷயங்கள் திவ்யா கணேசுக்கு தெரியும் என்று சொல்லப்படுகிறது. கமருதீனுக்கும் இந்த விஜே பார்வதிக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு உறவு இருக்குல்ல, ஒரு நட்பு இருக்குல்ல, அதை பிரேக் பண்றது இவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். கமருதீனுடைய ஒட்டுமொத்த கேம் பிளேயையும் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க திவ்யா கணேசுங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த இடத்துல விஜே பார்வதியோட இவங்களை ஏன் கம்பேர் பண்ணி பேசுறோம் அப்படின்னா, பார்வதி கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்களாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கட்டமைச்சு வச்சிருக்காங்க. பார்வதி கிட்ட யாரும் வாயை கொடுக்க முடியாதுப்பா, அது வேற லெவல்ல பேசும், அதுகிட்டலாம் யாரும் பேசி ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. அதை பிரேக் பண்றதுக்கு ஒரு சரியான நபராக திவ்யா கணேச நான் பாக்குறேன் அப்படின்றதுக்காக தான் அவங்கள பத்தின ஃபுல் புரிதல் மக்களுக்கு வரணும் அப்படின்றதுக்காக நான் எடுத்து சொல்றேன். சரி, திவ்யா கணேஷ் கமருதீனோட டிராவல் பண்ணியிருக்காங்க. வெளியில அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. பார்வதியை எதிர்த்து சண்டை செய்யறதுக்கு 100% தகுதியான நபருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சாண்ட்ராவும் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன். அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த உடனே பார்வதின்லாம் பார்க்கல, அவங்க இவன் அவன்லாம் பார்க்கல, எல்லாரையும் லெஃப்ட் ரைட்டு விட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. சாண்ட்ரா ரொம்ப தெளிவா இருக்காங்க. பார்வதியுடைய இடத்த நம்ம டேக் ஓவர் பண்ணியே ஆகணும், அதுக்கு நம்ம அடிக்க வேண்டிய ஆளு பார்வதி தான். ஏப்ப சாப்ப அல்லு சில்லெல்லாம் அடிச்சு ஃபேமஸ் ஆகிற ஆளுடா. கேஜிஎஃப்ல ஒரு டயலாக் வரும், டேய் நான் வந்து 10 பேர் அடிச்சு டான் ஆகலடா, நான் அடிச்ச 10 பேருமே டான் அப்படின்ற மாதிரி பார்வதியை ஸ்ட்ரெயிட்டா நான் அட்டாக் பண்றேன், வர்றது வரட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கிழிச்சு போடுறாங்க அந்த பேப்பரை. பார்வதி மூஞ்சில ஈ ஆடல. பார்வதி வாய்க்கிலேயே பேசுவ, பேச வேண்டியதுதானே இப்ப, ஹேய் என்ன படித்துற, பேப்பரை கிழிக்கிற, அவ்வளவுதான் அப்படின்ட்டு சீன் போட வேண்டியதானே.
அப்போ தெரிஞ்சிருக்கு பார்வதிக்கு, ரைட்டு நம்மள டார்கெட் பண்றா, நம்மளுக்கு எந்த விதத்திலையும் இவ சளைச்சவ இல்ல, அப்ப இவகிட்ட நம்ம அடக்கி தான் வாசிக்கணும். அப்ப பொது உட்காந்து யோசிச்சு ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டு இந்த சாண்ட்ராக்கு எதிராக நம்ம ஒரு கேம் ஆடுவோம் அப்படின்ட்டு தான் காலை வந்து என்ன பண்ணுது, புலி பின்னாடி எடுத்து வைக்குது. கொட்டை எடுத்த புலியா கொட்டை எடுக்காத புலியான்னு கேட்டுறாதீங்கயா. நான் சொன்னது காட்டுல இருக்கிற புளியே இல்ல, சாம்பார்ல கலைக்கிற புளியத்தான் சொன்னேன். அது மாதிரி பார்வதிக்கு சமமான ஒரு சரியான ஆளாக இவங்க ரெண்டு பேருமே தெரியுறாங்க. இப்போ வந்த ப்ரோமோக்கள்ல அமித் பார்கவ் விட்டு லெஃப்ட் ரைட் வாங்குறான். கானா வினோத்தை, திவாகரை, அதுக்கப்புறம் கனிய, வியனாவை எல்லாரையும் லெஃப்ட் ரைட் விட்டு வாங்குறான். அதுக்கப்புறம் பிரஜினு சாண்ட்ராவும் வேற லெவல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கிழிச்சு தூக்கி போட்டு ஆர்ஆர் சின்க்ளேரே ட்ரிகர் ஆயிருச்சு. ரொம்ப அமைதியா இருக்கக்கூடிய ஆளு அதுவே ட்ரிகர் ஆகி this is so rude அப்படின்றுச்சு. அப்ப இன்னும் மிஞ்சி இருக்கக்கூடிய ப்ரோமோ யாருன்னா திவ்யா கணேஷோட ப்ரோமோ தான். அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய டார்கெட்டும் பார்வதியா தான் இருக்கும். பார்வதியுடைய இடத்தை பிடிக்கிறது தான் இந்த ரெண்டு பெண்களுக்கும் ஒரு ப்ரியாரிட்டியா இருக்கும். பார்வதியுடைய நிலைமையை நினைச்சா உண்மையிலேயே பாவமா தான் இருக்கு. ஏன்னா ஒண்ணுனாலே ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடிப்பானுங்க, ரெண்டுன்னா மோஷன் போற அளவுக்கு அடிப்பானுங்களே. மத்தளத்துக்கு எப்படி ரெண்டு பக்கமும் அடி விழுகுமோ அதே மாதிரி தான் பார்வதிய இந்த பக்கம் சாண்ட்ராவும் இந்த பக்கம் நம்ம திவ்யா கணேசும் ரெண்டு பேரும் சேர்ந்து தபேலா வாசிக்க போறாங்க. வாசிக்கிற வாசிப்புல பார்வதி என்ன பண்றதுன்னு தெரியாம டண்டடக்கும் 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 டண்டடக்குன்னு ஆட போகுது. நாங்க அடிக்க பார்வதி ஆட ஒரே கூத்தா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சீசன் 9 வேற லெவல்ல எலவேட் ஆக போகுதுடா. இந்த 3 பேருக்கு நடுவுல நடக்கக்கூடிய பிரச்சனை தான் அடுத்து வரப்போற 20 நாளுக்கு கண்டென்ட்டே. குறிப்பா சாண்ட்ரா வெர்சஸ் பார்வதி பற்றி எரிய போது பிக் பாஸ் வீடு. இதுல இருக்கக்கூடிய ஆம்பளைங்க எல்லாம் காணாம போறாங்க. யாரா கமருதீனு, எவன்டா திவாகரு, யாரா அவன் காணா வினோத்து, போங்கடாங்கிட்ட ஓரமா சின்ன பிள்ளைத்தனமா விளையாடிக்கிட்டு நாங்க இறங்கி செஞ்சு காட்டுறோம் பாடுறான்னு சொல்லிட்டு இந்த பெண் புலிகளுக்கு நடுவ நடக்க போற இந்த போர் இருக்குல்ல, அது வேற லெவல்ல பிக் பாஸ் ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணும் அப்படிங்கறத என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் ஏன் பார்வதியுடைய வெளியுலக வாழ்க்கைக்கு வாழ்த்துகள் அப்படின்னு ஆரம்பத்துல சொன்னேன் அப்படின்னு. ஏன்னா ஒரு பக்கம் சாண்ட்ரா, இன்னொரு பக்கம் திவ்யா கணேஷ். சிங்கம் ஒரு பக்கம், வேங்கை ஒரு பக்கம், நடுவில் நான் தாண்டி ஆடு அப்படின்னு பார்வதி நீ ஆடு, தாம் தருகிட தோம் தருகிட நோம் தருகிட தம் தருகிட அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிற அடியில பார்வதி அக்கா கதறிக்கிட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில ஓடினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா உனக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு அங்க போட்டியாளர்கள் இல்லை. இப்ப போட்டியாளர்கள் ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்டா வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் பார்வதி என்ன பண்ண போகுது அப்படிங்கறது தான் மேட்ரே. இவங்க ரெண்டு பேரையும் சமாளிச்சு பார்வதி அடுத்து வேற லெவல்ல தன்னை ப்ரூவ் பண்ணி வெளியே வந்தாதான் பார்வதி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 100 நாட்கள் இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா பாதியிலே எவிக்ட் ஆகி போக வேண்டியதுதான். அதே மாதிரி தான் அமித் பார்கவ், இந்த பிரஜனு இவங்களெல்லாம் சமாளிச்சு இந்த கானா வினோத், திவாகர், கமருதீன் இவங்க எல்லாம் மேல வந்தாதான் அவங்களுக்கும் கேமு. அப்போ ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு அப்படிங்கிறது இவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் காத்துக்கிட்டு இருக்குங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. பார்வதியையும் மதிச்சு பார்வதிக்காக ஓட்டு போட்டு பார்வதி இந்த அளவுக்கு வந்ததுக்கு முக்கிய காரணமாக இருந்த ரசிகர்கள் எல்லாம், பாரோ உனக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கலையே பாரோ, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க டம்மி பாவாக்களெல்லாம் அடிச்சு ஏரியாக்குள்ள ரவுடின்னு ஃபார்ம் ஆயிருந்தியே பாரோ, இப்போ உன்னை வெளுக்கிறதுக்கு உண்மையான 2 ரவுடியவே அனுப்பிட்டாங்களே பாரோ அப்படின்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிக் பாஸ் சீசன் 9 வரலாற்றுல இந்த 2 நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். இந்த சாட்டர்டே மற்றும் சண்டே. சாட்டர்டே விஜய் சேதுபதி அவர்கள் எந்த பாரபட்சமும் பார்க்காம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து போட்டியாளர்களையும் லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுருக்காரு. சண்டே ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ள போய் இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸை வச்சு செஞ்சிருக்காங்க. எல்லாரும் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லை. ஏன்னா அவனுங்களுடைய கேம் பிளேய முகத்திரைய கிழிக்கிறதுக்கு தான் இவங்க உள்ள அனுப்பப்பட்டிருக்காங்க. இவங்க வெல் ப்ரிப்பேர்டா ப்ரோமோஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணி இவங்களுக்கு போதுமான ஹைப்பை கொடுத்து அவங்கள வேற லெவல்ல இன்ஸ்டாகிராம்லலாம் அமித் பார்கவை பேச வச்சு ரசிகர்களுடைய கமெண்ட்ஸுக்கு ரீப்ளே பண்ண வச்சு பல விஷயங்களை பண்ணி ரெடி பண்ணி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்பியிருக்காங்க. இவங்களை ஃபேஸ் பண்ணி இந்த திவாகரோ, கமருதீனோ, கானா வினோத்தோ, பார்வதியோ வேற ஒரு கேம் ஆடி அவங்க மேல வர்றது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் அவங்க முன்னாடி வைக்கப்பட்டிருக்குன்னு நான் பாக்குறேன். இதை எப்படி ஃபேஸ் பண்ணி வெளியில வரப்போறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்கு நான் ஆவலா இருக்கேன். இந்த ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்னென்ன மாதிரியான மாற்றங்களை உண்டு பண்ண போறாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. See you in the next video. Bye bye.